ஒரு வருடம் கழித்து இந்த மூணு ராசிக்காரவங்க தொழிலில் கொடி கட்டி பறக்க போகிறாங்க. ஜோதிடத்தில் கிரகங்களோட தலைவனாக கருதப்படுறவர் தான் சூரியன். ஒவ்வொரு மாதமும் ராசியை மாற்றுவார். இப்படி சூரியன் ராசியை மாற்றும் போது தான் தமிழ் மாதங்களில் பிறக்கிற அந்த வகையில் சூரியன் தற்போது மேச ராசியில் பயணித்து வராரு. இந்த நிலையில் சூரியன் வருகிற மே பதினஞ்சாம் தேதி ரிஷப ராசிக்குள்ளே போகிறாரு. இந்த ரிஷப ராசியில் நுழ சூரியன் வந்து நுழையும் போது தமிழ் மாதமான வைகாசி பிறக்குது. சூரியன் வந்து இந்த ரிஷப ராசிக்கு சுமார் ஒரு வருடத்துக்கு அப்புறம் போகிறாரு. சூரியன் இந்த ராசி மாற்றத்தின் தாக்கம் மேசத்துலேருந்து மீனம் வரைக்கும் வந்து எல்லா ராசிகள்லையுமே இருக்கும். முக்கியமாக மூணு ராசிகள் இந்த சூரிய பெயர்ச்சினால் நல்ல அதிர்ஷ்டத்தை பெற இருக்காங்க. அதுவுமே வேலையில் பதவி உயர்வு, வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் இதெல்லாம் பெற வாய்ப்பு இருக்குது. இப்போது இந்த மே பதினஞ்சாம் தேதி நடக்கும் சூரிய பெயர்ச்சினால் எந்த ராசிக்காரவங்க தொழில் ரீதியாக அதிர்ஷ்டசாலியாக இருக்க போகிறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். முதல் ராசி யாருன்னு பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்காரவங்க. இந்த கன்னி ராசியில் ஒன்பதாவது வீட்டுக்கு சூரியன் போகிறதுனால இதனால் இந்த ராசிக்காரவங்களோட அதிர்ஷ்டம் வந்து பிரகாசிக்கும். இது மூலிமா ஒவ்வொரு வேலையிலும் நல்ல வெற்றி கிடைக்கும். வேலை தொடர்பான குறுகிய இல்லைன்னா நீண்ட தூர பயணங்களை மேற்கொள்ள வேண்டியிருக்கும். சுப நிகழ்ச்சிகளில் அதிகம் பங்கேற்க வேண்டியிருக்கும். தொழிலையும் நல்ல வெற்றி கிடைக்கும். வியாபாரிகளுக்கு எதிர்பாராத அளவில் லாபம் கிடைக்கும். புதிய பரிவர்த்தனைகள்னால நல்ல லாபம் கிடைக்கும். குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். உறவுகள் வலுவடையும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசிக்காரவங்க. சிம்ம ராசியோட அதிபதி சூரியன் மே பதினஞ்சாம் தேதி பத்தாவது வீட்டிற்கு செல்ல உள்ளார். இதனால் இந்த ராசிக்காரவங்க வேலை வணிகத்தில் நல்ல முன்னேற்றத்தை பார்ப்பாங்க. ஆடம்பரமான வாழ்க்கையை வாழ்வீங்க. வசதிகள் பெருகும். பணியிடத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். பணிபுரியறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. புதிய வாகனம் இல்லைன்னா சொத்துக்களை வாங்குவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். நிதி நிலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும் வாய்ப்பு இருக்குது. பணிபுரியறவங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வெல்லாம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. தந்தையுடனான உறவும் வலுப்பெறும். அடுத்த ராசி கும்பராசி. கும்பராசியில் நாலாவது வீட்டுக்கு சூரியன் போகிறாரு. இதனால் இந்த ராசிக்காரவங்க நல்ல பொருள் இன்பங்களை பெறுவாங்க. புதிய வாகனம் இல்லைன்னா சொத்துக்களை வாங்குவதற்கான வாய்ப்புகளை பெறலாம். வாழ்க்கையில் ஒவ்வொரு வேலையிலும் நல்ல வெற்றியை பெற முடியும். ஏற்கனவே முதலீடுகளை செஞ்சுருந்தீங்கன்னா அதிலிருந்து நல்ல லாபத்தை பெறக்கூடும். தொழிலில் எதிர்பாராத முன்னேற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். மாமியார் மாமனாரோட உறவு சிறப்பாக இருக்கும். அதனால் இந்த மூணு ராசிக்காரவங்களும் இதை சரியான முறையில் உங்கள் வாழ்க்கையில் பயன்படுத்தி வாழ்க்கையில் முன்னேறதுக்கான ஒரு வாய்ப்பாக இதை பயன்படுத்திக்கணும்.
இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர்.